சென்னை அடுத்த பம்மல் அண்ணா நகர் சத்யா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி தண்டுமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று 10 நாட்கள் யாக பூஜை செய்த கலச நீர் மேளதாளம் முழங்க வேத மந்திரங்கள் ஓத அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று கோபுர கலசத்தின் புனித நீர் மக்கள் மீது தெளிக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டவாறு கோபுர தரிசனம் செய்தனர். மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அப்பகுதியில் உள்ள திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஆலய நிர்வாகிகள் உட்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் ஏராளமானவருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
எல்லாம் தப்பு தப்புன்னு ஓடி வந்துருவாங்க. கொஞ்சம் பொறுமையாக போய்.
அது எப்போ நான் ஃபஸ்ட்டு ஓடிச்சு போகிறது.
வெயிலில் வந்து வெயிலில் வந்துடும் விஜய். இன்னும் கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக.